வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து ஆட்டு போட்டி செய்ய போகிறோம். ஆட்டு போட்டி இப்போ இப்போ பார்க்கலாம். ஆட்டு குடல் இப்போ க்ளீன் பண்ணுறோங்க. அறுத்து க்ளீன் பண்ணணும். அது நிறைய வேலையாக இருக்குது. அது
ஜெயா, எனக்கு ஒரு தட்டு.
வானல் வானல் வச்சாச்சுங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. பட்டை கிராம்பு எல்லாம் போட்டாச்சுங்க.
பச்சை மிளகாய்,
பச்சை மிளகாய் போட்டாச்சு.
வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை,
வெங்காயம், கருவேப்பிலை வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கணுங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. வதக்கணும். நல்லா வதக்கினே இருக்கணும். மசாலா வந்து மசாலா வந்து கடல் பாசிலாம் போட்டதுங்க. கடல் பாசி போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும். தக்காளியும் கொட்டியாச்சு. இன்னும் வதக்கணும்.
இப்போ உப்பு போடுறோம். தூள் உப்பு இல்லை, கல் உப்பு தான் போடுறோம். கல் உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பொன்னிறமாக வந்துச்சுங்க. இப்போ மசாலா போடுறோம். வீட்டிலே அரைச்சது. அது கடல் பாசி, தக்காளி, பச்சை மிளகாய் அதெல்லாம் போட்டு அரைச்சது.
கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் பட்டை, லவங்கம்,
பட்டை லவங்கெல்லாம் போட்டு அரைச்சதுங்க.
மிளகு, சோம்பு,
போட்டி போடுறோங்க. குக்கரில் வெந்தது. இப்போ வந்து வாணலில் போட்டு மிளகாத்தூள் போடுறோம்.
இன்னும் கொஞ்சம் நிறைய போட்டு சுட்டுட்டு சரி போதும்.
இப்போ வதக்கணும்.
லெமன் கூட கொஞ்சம் பச்சை போட்டு புழிஞ்சு வரலாம். லெமன் ஒன்று
கொத்தமல்லி போட்டாச்சுங்க. மேலே
அரிவா
இந்த வேக வச்ச தண்ணி இதில்
வேக வச்சு தண்ணி போ ஊற்றுறோங்க.
லெமன்
லெமன் போ பிழிஞ்சு விடலாம்.
ரீட்டா
வேற ஒரு ஏனத்தில் புழிஞ்சிட்டு அந்த விதை இல்லாத ஊற்றுங்க.
குக்கரில் வேக வச்சோம் இல்லையா கறி, அந்த தண்ணிலாம், அந்த தண்ணி ஊற்றியாச்சுங்க வாணலில். இப்போ கிளறி விடணும்.
மேம் சாரே
இந்த காட்டு
எலுமிச்சை சாறு விடுறோம்.
சாரே வரலங்க.
எலுமிச்சை பழம் புழிஞ்சாச்சுங்க.
தண்ணி சுண்டணுங்க. சுண்டகி கிரேவி மாதிரி வரும். அப்போ தான் நல்லா இருக்குங்க குழம்பு. ஆட்டுக்குடல் கோட்டு போட்டி, ஆட்டு போட்டி பாருங்கள் குழம்பு சாப்பிட்லாங்க. இப்போ
நல்லா இருக்கு. உப்பு கொஞ்சம் அதிகமாக போயிடுது.
உப்பு கக்கியும்.
ரொம்ப கிடையாது. ஆ.
நல்லா இருக்குங்க. ஆட்டு போட்டி சூப்பராக இருக்குது. மசாலாலாம் சூப்பராக இருக்குதுங்க. வேறு லெவலு. ஆட்டு போட்டி வேறு லெவலு.
உப்புதான் கைக்குது.
இந்த ஆட்டு போட்டி சூப்பராக இருக்குதுங்க. ஆட்டு கறியோட போட்டி சூப்பராக இருக்குது. கறி நசுக்கு நசுன்னு இருக்கும். இது நல்லா சாப்பிட்ட மாதிரியே தெரியலிங்க. அதோட மசாலா நல்லா இருக்குது. வீட்டில் அரைச்ச மசாலானா நல்லா இருக்குங்க. வெளியில் வாங்குற கடையில் வாங்குற மசாலா மசாலா விட வீட்டில் செய்கிறது நல்லா இருக்குது. நல்லா கா கிறிஸ்பியாக காரமாகவும் இருக்குது. நல்லா இருக்குதுங்க.